ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவரின்
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இது குறித்த ஒரு கல் இருக்கிறது, கல் தூண். அதுக்கு பேர் வந்து பலேரமோ கல் தூண். பலேரமோ என்பது இத்தாலியில் இருக்கிற ஒரு இடம். அந்த பலேரமில் ஒரு கல் தூண் இருக்குது. ஏழு கல் தூணை வந்து எகிப்தில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த ஏழு கல் தூணில் ஒரு கல் தூண் வந்து பலேரமா கல் தூண், பலேரமில் இருக்குது. அந்த கல் தூண் சொல்லுகிறது, அதாவது மூவாயிரத்தி இரநூறிலிருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வரை the old kingdom என்று எகிப்தில் சொல்லுவாங்க. பழைய அரசு, பழைய அரசு, the old kingdom.
அரசு.
அந்த ஓல்டு கிங்டத்தில் வாழ்ந்த, பழைய அரசில் வாழ்ந்த காலத்தில் தான், பழைய அரசர்கள் காலத்தில் தான் பிரமிடுகள் கட்டப்பட்டது. பிரமிடுடைய காலம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எழு ரெண்டாயிரத்தி ஐநூறோடு முடிந்துவிடும். ரெண்டாயிரத்தி ஐநூறு பிறகு பிரமிடுகள் இல்லை, கட்டலை. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எண்ணூறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை பிரமிடுகள் கட்டப்பட்டது. முந்நூறு ஆண்டுகள். ஏறக்குறைய எகிப்து முழுவதுமே முந்நூறுக்கு மேற்பட்ட பிரமிடுகள், சின்னதும் பெரியதுமாக. கீசா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற, கெய்ரோவுக்கு பக்கத்தில் கீசா என்கிற இடத்துல இருக்குது. அதில் தான் மூன்று பெரிய பிரமிடுகள் இருக்கிறது. இந்த பிரமிடுகள் எல்லாம் கடைசியில் கட்டப்பட்டது ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு வச்சுக்கிறோமே, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறு ஒட்டி கிறிஸ்து பிறப்பதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால். இந்த காலத்தில் எகிப்துக்கு வந்து கேதுரு மரங்களை இந்த பிபிலோஸிலிருந்து அனுப்பியதாக இந்த கல்தூணில் எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த கல்தூண் எந்த காலத்துக்குரியது என்றால் ரெண்டாயிரத்தி அறுநூறு, கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பிபிலோஸிலிருந்து கேதுரு மரங்களை அனுப்பினார்கள் என்கிற அந்த வரலாறு இன்னொரு செய்தி என்னென்னா, ஆயிரத்தி இரநூறாம் ஆண்டு காலத்து ஒரு சார்கோபாக்ஸ். சார்கோபாக்ஸ்னால் கிரேக்க மொழியில் சார்க்னா சதை, உடம்பு, சார்க். சார்கோபாக்குஸ் என்றால் பாக்குஸ் என்றால் தின்னி, தின்பது, சாப்பிடுவது. பாகான் பகான் என்றால் கிரேக்க மொழியில் தின் தின்னுதல், அது உடலை தின்னி. சார்கோபாக்ஸ் அந்த உடலை வந்து அதில் அடக்கம் பண்ணிடுவாங்க. ஒரு கொஞ்ச நாள் என்னாகும், அது கல் தான், அந்த உடலையே சாப்பிட்டுட்டு வெறும் எலும்பு மட்டும்தான் மிஞ்சும்.
ஆ ஆ
நம்ம கல்லறைகள் மாதிரி தான், கல்லறையில் நம்ம பெட்டிகள் வைக்கிறோம்ல, நம்ம வந்து வெறும் மரப்பெட்டிகள் தான் வைக்கிறோம்.
சரி. கலர்.
ஆனால் அவங்க வந்து அந்த காலத்தில் கல்லில் அடக்கம் செய்வார்கள், கல் தொட்டியில் அடக்கம் செய்வார்கள். அது பேர் சார்கோபாக்ஸ். அது உடலை தின்பதினால் அதுக்கு பேர் சார்கோபாக்ஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு கிமு ஆயிரத்தி இரநூறுல ஒரு சார்கோபாக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த கார்கோ சார்கோபாக்ஸ் வந்து யாருடையதுன்னா ஹீராம்,
ம்
பிப்லோஸில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதில் அவனுடைய உடல் எழுதியிருக்கிறது அகிராம். ஏன்னா அவனுடைய காலமும் ஏறக்குறைய அந்த காலம் தான், ஆயிரம் ஆயிரத்தி அதை ஒட்டி ஆயிரத்தி இரநூறு ஒட்டிய சார்கோபாக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதில் ஹீராம் என்று எழுதப்பட்டிருக்கிறது பிப்லோஸில். எனவே அவன் வாழ்ந்த காலமாக அது இருக்கலாம். நீங்கள் இந்த அதே மாதிரி ஹீராமுக்கும் சாலமோனுக்கும் இடையே நடந்த அந்த தூது கடித நகல் வந்து எபிரேய எபிரேய தீர் ஆவண காப்பகங்களில் இருக்கிறது. நம்ம விவிலியத்தில் பார்க்குறோம்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் உறவுகள் இருந்தது அப்படிங்கிறதுக்கு அந்த தீர் எபிரேய ஆவண காப்பகத்தில் இருக்கிறது அப்படின்னு யார் சொல்கிறா?
ஒரு பேசுனாங்க இது
சாதாரண மனிதர் சொல்ல, யொசேப்புஸ். யொசேப்புஸ் வந்து இயேசு இறந்த பிறகு அவர் அவரை காலத்தை ஒட்டியவர். அவர் இறக்கிற போது இவர் சின்ன பிள்ளை. அவர்தான் யூத வரலாற்று ஆசிரியர் யோசேப்புஸ். அவர் ரெண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கார். ஒன்று யூத வரலாறு ஒன்று, இந்த ஆன்டிக்விட்டிஸ் ஆஃப் ஜூஸ் அப்படின்னு, இன்னொன்று யூத போர், யூதர்களுக்கும் ரோமியருக்கு நடந்த போரை வந்து விரிவாக எழுதியிருக்கிறார். ஜூயிஷ் வார் அப்படின்னு ஆங்கிலத்தில், ஆங்கிலம் இல்லை, ஏற்கனவே அவர் லத்தீன் மொழியில் எழுதுனது, ஆனால் நமக்கு ஆங்கில பதிப்புகள் இருக்கிறது. ஜூயிஷ் வார் அப்படிங்கிற புத்தகமும் அதே மாதிரி யூத வரலா வரலாறு. யூத வரலாறு என்றால் யூதர்களுடைய பழைய ஏற்பாட்டு தான் நிறைய எழுதியிருக்கிறார், காப்பி பண்ணியிருக்கிறாரு. அதில் இந்த குறிப்பை சொல்கிறார்.
ஹீராமுக்கும் சாலமோனுக்கும் நடந்த அந்த தூது பற்றிய குறிப்பு அல்லது அந்த நகல் வந்து ஆவண காப்பகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறார்.
இந்த கடிதம்
கடிதம் கடிதம் வந்து ஆவண காப்புகள் இருக்குது அப்படிங்கிற அந்த குறிப்பு இருக்கிறது. ஆக இப்படி தாவீதுக்கும் ஈராமுக்கும் தொடர்பு இருந்தது. அதே மாதிரி தான் சாலமோனுக்கும் ஈராமுக்கும் தொடர்பு இருந்தது. எனவே இந்த மரங்களை எல்லாம் அவன் வந்து இஸ்ராயலுக்கு அளித்ததாக அந்த சான்றுகள் இங்கே இருக்கின்றன. இப்போ வாசிப்போம் ஏழாம் வசனம்.
ஈராம் சாலொமோனின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் மகிழ்ந்து, ஏராளமான அம்மக்களை ஆளும்படி தாவீதுக்கு ஞானமுள்ள ஒரு மகனை கொடுத்த ஆண்டவர் இன்று வாழ்த்து பெறுவாராக என்றார்.
ஆக தாவீதுக்கு சாலமோனுக்கு கடிதம் எழுதுகிறான், அவ்வளோதான். ஒரு தூதுவரை அனுப்பி தன்னுடைய சாலமோன் ஹீராமுக்கு தூது அனுப்புகிறான். தான் பொறுப்பேற்ற பிறகு, அரசனான பிறகு. இப்போ இப்போ வந்து ஹீராம் வந்து சாலமோனுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறான் தூதுவர் வழியாக. என்ன சொல்கிறான்? எட்டாவது வசனம்,
மேலும் ஈராம் சாலொமோனிடம் ஆள் அனுப்பி, நீர் எனக்கு சொல்லி அனுப்பியதை கேட்டேன். உமது விருப்பப்படியே கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் அனுப்பி வைக்கின்றேன்.
அனுப்பி வைக்கிறேன். ஆக நம்ம ஏற்கனவே பார்த்தது ஹீராம் மட்டுமல்ல, அதுக்கு முன்னாலே கேதுரு மரங்களும் தேவதா மரங்களும் பல்வேறு இடங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த பிபுலோஸ் துறைமுகத்தின் வழியாகவோ தீர் சீதோன் துறைமுகத்தின் வழியாகவோ. ஆனால் நானும் உனக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கிற அந்த உத்தரவாதத்தை அவன் கொடுக்குறான். இல்லை இன்னொரு குறிப்பு என்னென்னா, குறிப்பேட்டு புத்தகம் எடுங்கள், ஒன்று குறிப்பேடு இருபத்தி ரெண்டு ரெண்டு.
தாவீது இஸ்ரேல் நாட்டில் வாழ்ந்து வந்த அந்தியரை கூடிவர செய்தார். கடவுளின் கோவிலை கட்டுவதற்கான செதுக்கப்பட்ட கற்களை தயார் செய்வதற்கென்று கல்தச்சரை அவர் நியமித்தார். வாயில்களின் கதவுகளுக்கு தேவையான ஆணிகளுக்கும் கீல்களுக்குமான ஏராளமான இரும்பையும் அளவிட இயலாத வெண்கலத்தையும் தயார் செய்தார்.
ஆக தாவீது தான் வாழ்ந்த காலத்திலே கோவில் கட்டுவதற்காக பல பொருட்களை அவன் தயாரித்து வைத்தான் என்று குறிப்பேட்டு புத்தகம் முதல் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை தெளிவாக சொல்லுது. தொடர்ந்து வாசியுங்கள் நான்காம் வசனம். மேலும்
மேலும் அவர் எண்ணிலடங்கா கேதுரு மரங்களையும் தயார் செய்தார்.
கேதுரு மரங்களை தயார் செய்தார்.
ஏனெனில் சீதோனியரும் தீரியரும் ஏராளமான கேதுரு மரங்களை தாவீதுக்கு கொடுத்து வந்தனர்.
தீரியரும் கொண்டு வந்தனர், தாவீதுக்கு கொண்டு வந்தனர். சீதோனியரும் தீரியரும் ஏராளமான தீர் சீதோன் நாட்டினர் வந்து ஏராளமான கேதுரு மரங்களை கொண்டு வந்தார். அதாவது ஹீராம், ஹீராம் வழியாத்தான்.
ஐந்தாவது, தாவி
தாவீது, என் மகன் சாலமோன் அனுபவப்பட்ட இளைஞன், ஆண்டவருக்கு கட்டப்பட வேண்டிய கோவிலோ பெரியதாகவும் உலகெங்கிலும் பெரும் புகழ் மாட்சியும் பெற்றுள்ளதாயும் இருக்க வேண்டும்.
பெரும் புகழும் மாட்சியும்.
எனவே அதற்கு வேண்டியவற்றை நானே தயாரித்து வைப்பேன் என்று கூறி தம்முடைய சாவுக்கு முன் ஏராளமான பொருட்களை சேகரித்து வைத்தார்.
தாவீது பொருட்களை நிறைய ஏற்கனவே சேர்த்து வச்சுட்டான் குறிப்பிட்ட பிரகாரம். ஆனால் இங்கே ஒன்று அரசர் என்ன சொல்லுது, சாலமோன் தான் அவன் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஹீராமுக்கு எழுதுகிறான். ஹீராம் வந்து அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் என்ன பண்ணுறான், சாலமோனுக்கு அனுப்புகிறான் என்கிற கருத்து இங்கே ஒன்று அரசர் புத்தகத்தின் வழியாக வருகிறது.
சாலமோனுக்கு அனுப்புகிறான்.
என்னை பொறுத்த மட்டில் தாவீதே நிறைய ஏற்பாடுகளை பண்ணிட்டு வச்சுட்டான். அவனே இடம் வாங்கினான், அவன் கட்ட விரும்பினான்.
இடம் வாங்கி எல்லாம்
எனவே ரெண்டுக்கும் சில முரண்பாடுகள் இருந்தாலும் சாலமோனும் சும்மா இல்லை, அவனும் சில தயாரிப்புகள் செஞ்சிருப்பான். அதனால இந்த குறிப்புகள் வருகிறது.
இது ஃபை சாலமோனுடைய இது வந்து ஃபைனல் டச்சாக இருக்கலாம், கடைசி இன்னும் தேவைப்படுகிறது.
கடைசியில் அவன் சில தீர்மானங்களை எடுத்திருக்கலாம். அதன் பிரகாரம்தான் இந்த செய்திகள் வருகிறது. எனவே தேவதாறு மரங்களை உனக்கு அனு அனுப்பி வைப்பேன் அப்படிங்கிறான் ஒன்பதாவது வசனம்.
என் பணியாளர் லெபனோனிலிருந்து அவற்றை கடற்கரைக்கு கொண்டு வருவார்.
ஆக இது இது வந்து லெபனான் காடுகளில் இருக்குது. லெபனான் காடுகள்லேருந்து கடற்கரை கொண்டு வரணும். பிபிலோஸ், தீ, சீதோன் துறைமுகங்களுக்கு கொண்டு வரணும். அது எப்படி கொண்டு வராங்கன்னா, ஆற்றுல மரத்தை வெட்டி ஆற்றுல போட்டுருவாங்க. அந்த ஆற்று தண்ணீர் வந்து கடலை நோக்கி பாய்ந்து வரும்ல, அப்படியே அடிச்சிட்டு வரும். அந்த நைல் நதியினுடைய நோக்கமும் அதுதான். நைல் நதியில் ஏறக்குறைய ஒன்பது நாடுகளிலிருந்து நைல் நதி தொடர்பு இருக்கிறது. விக்டோரியா லேக்கை ஒட்டி ஆரம்பிக்கிற அந்த நைல் நதி, விக்டோரியா லேக் என்பது எங்கே இருக்குது?
நைல் நதி
ஏறக்குறைய எத்தியோப்பியாவில் இருக்குது. எத்தியோப்பியாவினுடைய வடக்கு பகுதியில் தண்ணீர் புறப்படுகிறது, நைல் நதி தண்ணீர். அதுலேருந்து ஏழு ஒன்பது நாடுகள், எகிப்து வந்து ஒன்பதாவது நாடு. அப்போ நீங்கள் எத்தியோப்பிய காடுகளில் மரங்களை நீங்கள் வெட்டி போட்டிங்கன்னா ஒன்பது நாட்டை கடந்து மத்திய தரைக்கடலில் இருக்கிற அலெக்சாந்திரியாவில் நீங்கள் மரங்களை எடுத்துக்கொள்ளலாம். யாருடைய உதவி இல்லை, அதான் அடிச்சிட்டு வந்துடும். நைல் நதியினுடைய முக்கியமான விளைவு அது. அந்த காலத்தில் மரங்களை வந்து பல இடங்களுக்கு கொண்டு செல்வதற்கு அதை ஒரு வழித்தடமாகவே பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரைண்டஸ் ஆற்றுல இந்த மரங்களை வெட்டி போட்டால் காடுகள்லேருந்து அது மட்டுக்கு தண்ணி தண்ணீர் வந்து அடிச்சிட்டு வந்து Byblos, தீர்சீதோன் க க கடற்கரையில் வந்து கிடைச்சிரும். அப்போ என்ன சொல்கிறான்? கடல் வழியாக நீர் குறிக்கும் இடத்திற்கு அனுப்பி அங்கே அவற்றை பிரித்து உம்மிடம் சேர்ப்பிப்பேன்.
அங்கே அவற்றை பிரித்து
தெப்பம் தெப்பமாக கட்டி கடல் வழியாக நீர் குறிக்கும் இடத்திற்கு அனுப்பி அங்கே அவற்றை பிரித்து உம்மிடம் சேர்ப்பிப்பேன். நீர் அவற்றை பெற்றுக்கொள்ளும். என் வீட்டாருக்கு உணவுப் பொருள் கொடுத்தால் போதும், இதுவே என் விருப்பம் என்று தெரிவித்தார். இனி காசெல்லாம் கொடுக்க வேணாம், பொருட்களுக்கு காசு வேணாம், மரங்களுக்கு காசு வேணாம், நீ பணியாளர்களுக்கு மட்டும் நீ உணவு கொடுத்தால் போதும்.
உணவு கொடுத்தால் பணியாளர்களுக்கு உணவு. அப்படியே ஈராம் சாலமோனுக்கு கேதுரு மரங்களையும் தேவதார் மரங்களையும் அவர் விரும்பியபடி அனுப்பி கொண்டிருந்தார்.
ம் அனுப்பி கொண்டிருந்தான்.
சாலமோன் ஈராம் வீட்டாரின் உணவுக்காக இருபதாயிரம் கலம் கோதுமையையும் இருநூறு குடம்
பிழிந்து.
பிழிந்து வடிகட்டிய ஒலிவ எண்ணெயையும் கொடுத்தார்.
ஆக சாலமோனும் அதில் தெளிவாக இருக்கிறான். இது வந்து சும்மா கொடுக்கறது இல்லை, நிச்சயமாக அதற்கான இழப்பீடையும் இவன் கொடுத்தாக வேண்டும். ஏன்னா கேதுரு மரம் என்பது வலிமையான மரம், முக்கியமான மரம், தேவதார மரங்கள், வலிமை மிகு மரங்கள். இந்த மரங்களை கொடுக்கறதுக்கு சாலமோன் ஈராம் வீட்டாரின் உணவுக்காக இருபதாயிரம் கலம், அதாவது ஏற்கனவே பார்த்தோம் கோர் அப்படிங்கிற வார்த்தை.
ஒரு
கோர் என்றால் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு கோர் என்றால் இருநூற்றி இருபது லிட்டர்.
லிட்டர்
அப்படின்னா இருபதாயிரம் லிட்டர், இருபதாயிரம் இன்ட்டு இருநூற்றி இருபது லிட்டர் அவ்வளவு களம் கோதுமையும் இருநூறு குடம் பிழிந்து வடிகட்டிய ஒலிவ எண்ணெயும் கொடுத்தார்.
அளந்து கொடுக்குறாங்க. ஒலிவ எண்ணெயையும் கொடுத்தார்.
ஒலிவ எண்ணெய் வந்து இங்கே இஸ்ராயலில் பேர் பேர் போனது. எனவே அதற்கு பதிலாக கேதுரு மரங்களுக்கு பதிலாக ஒலிவ எண்ணெயும் அவன் கோதுமையும் அவர்களுக்கு கொடுத்தான். இவ்வாறு
ஈராமுக்கு சாலமோன் ஆண்டுதோறும் கொடுத்து வந்தார்.
ஆண்டுதோறும் கொடுத்து வந்தார். தன் தன்னுடைய ஆட்சி காலம் முழுவதும் அவன் கொடுத்துக்கிட்டு வந்தான் அப்படிங்கிறான்.
ஆண்டவர் தாம் சாலமோனுக்கு வாக்களித்திருந்தபடியே அவருக்கு ஞானத்தை தந்தருளினார். ஈராமும் சாலமோனும் நல்லுறவு கொண்டிருந்தார்கள். இருவரும் உடன்படிக்கை செய்து கொண்டனர்.
ஆக இவ்வாறு உடன்படிக்கை செய்து கொள்ளுதல். நீ வந்து எனக்கு கேதுரு மரங்களையும் தேவதார மரங்களையும் கொடுக்கணும், அதுக்கு பதிலாக நான் வந்து உனக்கு உணவும் ஒலிவ எண்ணெயும் கொடுக்கிறேன், உன்னுடைய பணியாளர்களுக்கு நான் உணவு கொடுக்கிறேன் என்கிற அந்த உடன்படிக்கையை செய்து கொண்டார்கள்.
உணவு தருகிறேன்.
அப்படின்னா நல்ல உறவு அருகில் இருந்த நாடுகளோடு சாலமோனுக்கு இருந்தது. சாலமோனுக்கு மட்டுமல்ல, சாலமோனுக்கு முந்தைய தாவீது காலத்திலும் இருந்தது.
அதை வளர்த்து கொண்டார்கள்.
சொல்லப்போனால் நான் என்னுடைய கணிப்பு பிரகாரம் இந்த பொனிஷிய பகுதி, இது வந்து பொனிஷிய பகுதி, இப்போது லெபனான் என்று அழைக்கப்படுகிறது, தீர் சீதோன் பகுதிகள் என்றும் அதை அழைத்தார்கள். இந்த பகுதியில் உள்ள அரசுகளை எப்பொழுதுமே இஸ்ரேல் தன்னுடைய நண்பனாகவே பார்த்தது. வடநாடு தென்னாடு என்று பிரிந்த பிறகு வடநாடு வந்து பொனிஷியாவுக்கு அல்லது தீர்சீதோனுக்கு பக்கமாக இருந்துச்சு. அந்த காலத்திலும் திருமண உடன்படிக்கை செய்து செய்து கொள்கிற அளவுக்கு உறவு இருந்தது.
பெண் கொடுத்தல், பெண்
உதாரணமாக ஆகாப் அரசன் எண்ணூற்று அறுபத்தொம்போதுலேருந்து எண்ணூற்று ஐம்பது வரை ஆட்சி செய்தவன் ஆகாபு. அவனுடைய மனைவி ஈசபேல். என்ன ஈசபேல் வந்து இஸ்ராயலை பொறுத்த மட்டில் சபிக்கப்பட்டவள், அந்த அளவுக்கு கொடுமைக்காரி. எலியா இறைவாக்கினுடைய காலத்தில் எலியாவை பெரிதும் துன்புறுத்தியவள். எலியாவை மட்டுமல்ல, இறைவாக்கினர் அத்தனை பேரையும், இஸ்ரேலின் இறைவா இறைவாக்கி அத்தனை பேரையும் துன்புறுத்தியவள். பாகால் வழிபாட்டை முன்னெடுத்தவள் ஈசபேல். அப்போ இந்த ஈசபேலுக்கு ஈசபேலுடைய ஊர் வந்து பொனிஷியா,
பொன்னிஷியா,
தீர்சீதோன். இப்போ ஆகாப்பு தன் அருகில் இருக்கிற நாட்டு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். இந்த நாட்டுக்கும் இஸ்ரேல் நாட்டுக்கும் இடையே நல்ல உறவுகள் இருந்தது அரசனை பொறுத்த மட்டும். பின்னாலே கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் கிறிஸ்து வந்து எப்போல்லாம் பிரச்சனை வருதோ அப்போல்லாம் தீர்சீதோன் பகுதிகளுக்கு போய்விடுவார்.
ஆம்,
யூதர்களோடு பிரச்சனை வருகின்ற போதெல்லாம், கலிலேயாவில் பிரச்சனை வரும்போதெல்லாம் இவர் எங்கே போயிடுவார்?
தீர்சி தீர்சிதோம்.
தீர்சீதோனுக்கு போயிடுவார், பிற இனத்தார் வாழுகின்ற பகுதி. அதனால் காலகாலமாகவே இந்த நட்புறவை அவர்கள் பேணி வந்திருக்கிறார்கள். தீர்சீதோன் நாட்டுக்கும், தீர்சீதோன் நாடு இஸ்ரேலுக்கு மேற்கே இருக்கிறது, கடற்கரை பகுதி, மத்திய தரைக்கடல் பகுதி. அதனால் இது காலகாலமாகவே இந்த நட்புறவு தொடர்ந்து இருக்கிறது என்பதற்கு ஒரு நல்ல அடையாளம்.
தாவீது சாலமோன் காலத்தில் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் தொடர்ந்து பிற்காலத்தில் இயேசுநாதர் இருந்து இருக்கும் பொழுதும்
ம் மட்டும் இல்லை, பிற்காலத்திலும் பிற்காலத்திலும் ஆனால் இன்றைக்குத்தான் உறவு சிக்கல் இருக்கிறது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நல்ல உறவு கிடையாது. லெபனானில் இன்றைக்கு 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 பார்த்தோம் என்றால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சம அளவில் இருக்கிறார்கள், சம அளவில் இருக்கிறார்கள். அரசுகளே இரண்டரை ஆண்டுகள் இஸ்லாமிய தலைவர்களும் இரண்டரை ஆண்டுகள் கிறிஸ்துவ தலைவர்களும் மாற்றி மாற்றி ஆட்சி மாற்றி மாற்றி ஆட்சி செய்கிறார்கள்.
கிறிஸ்தவ தலைவர்கள்
அது அவர்களுடைய அந்த எலெக்ஷன், தேர்தல் நடக்கின்ற அந்த சமயத்தில் முடிவு செய்து விடுவார்கள்.
எலெக்ஷன்
ரெண்டு பேரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஒரு கட்சியிலிருந்து ரெண்டரை ஆண்டுகள், இன்னொரு கட்சியிலிருந்து ரெண்டரை ஆண்டுகள் மாற்றிக்கொள்வார்கள். அதனால் இந்த லெபனான் என்பது இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து வா சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நாடு.
சமநிலையில்
மேரியோனைட் என்று சொல்வார்கள் அந்த கிறிஸ்தவர்களை, மேரியோனைட் சர்ச்.
மேரியோனைட்.
அதில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். சில மேரியன் சர்ச்சஸ் வந்து கத்தோலிக்க கிறிஸ்தவத்தோடு இணைந்து இருக்கிறது. கீழே திருச்சபைன்னு சொல்லோம்ல, அந்த கீழே திருச்சபையில் இருபத்தி ரெண்டு சபைகள் இருக்கிறது.
ஆமாம் ஆம்.
அந்த இருபத்தி ரெண்டு சபைகளில் இந்த மேரியோனைட் சர்ச்லேயும் ஒரு பகுதி இருக்கிறது. நம்முடைய சிரமலபா சிலமரங்களா மாதிரி
சிறுமலங்கரா பாண்ட்
இது இருபத்தி ரெண்டு இணைந்திருக்கிற கீழே திருச்சபைகளோடு அதுவும் ஒரு திருச்சபை. உக்ரைன் திருச்சபை, அது அந்த திருச்சபைகளோடு அதுவும் ஒரு திருச்சபை.
உக்ரைன்,
அதே மாதிரி எகிப்தில் இருக்கிற காப்டிக் சர்ச், அதுலேயும் கிறிஸ்தவ சபை இருக்கிறது.
காப்டிக்.
காப்டிக் திருச்சபையிலையும் கத்தோலிக்க கிறிஸ்தவம் இருக்கிறது. எனவே இந்த நிலையில் உறவுகள் தொடர்ந்து வந்திருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். இப்போ அடுத்த பகுதி பாவம், மூன்றாவது பகுதி பதிமூன்றிலிருந்து பதினெட்டு வரை. இப்பொழுது வேலை, ஆலய கட்டுமான பணி, அது குறித்த செய்தி. இந்த வேலைக்கு எப்படி அவர்கள் நடத்தினார்? கட்டாய வேலை, த ஃபோர்ஸ்ட் லேபர், கட்டாய வேலை. கட்டாய வேலைனா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு குளம் அப்படிங்கிறத விட, இவன் தான் சாலமோன் குளத்தைத்தான் முழுவதுமாக ஒழித்து கட்டி இப்பொழுது ஆளுநர்கள் கண்காணிப்பில் கொண்டு வந்துட்டான். அதனால் இந்த ஆளுநர் கண்காணிப்பில் இருக்க பனிரெண்டு ஆளுநர்களும் பனிரெண்டு மாதங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆளுநர் ஆள் அனுப்பணும். அந்த நிலையை பற்றி தான் இங்கே பேசுகிறோம்.
அரசர் சாலமோன் இஸ்ரேல் முழுவதிலிருந்தும் முப்பதாயிரம் பேரை கட்டாய வேலைக்கு உட்படுத்தினார்.
இதுவும் பின்னால் சாலமோனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக அமைந்தது, கட்டாய வேலை. அது பின்னால் பார்ப்போம். நான் ஏற்கனவே ஒரு குறிப்பை சொன்னேன்.
ஆளுநர்களை
ஆளுநர்களை நியமித்தது, தலைவர்கள், குலத்தலைவர்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆளுநர் நியமித்தது பெரிய பிரச்சனையாக வந்தது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து இந்த ஆலயம் கட்டுமான பணிக்கு அப்படின்னா எப்படிப்பட்ட ஆலயமாக இது இருந்திருக்கும்?
பிரம்மாண்டமான
ஒன்றரை லட்சம் பேர் வந்து கல் தூக்குறதுக்கும் கல்லை வெட்டுறதுக்கும் கட்டாய வேலை எங்கே போய் வேலை பார்க்குறது?
லெபனான் போய் கார்
லெபனானில் போய் பத்தாயிரம் பத்தாயிரம் பேர். யோர்தான் நதி புறப்படுகிற இடம் வந்து ஹெர்மோன் மலை.
லெபனான் மலை.
ஹெர்மோன் மலை உச்சியிலிருந்து லெபனான், அந்த லெபனான் மலை உச்சியில் தான் ஹெர்மோன் மலை இருக்கிறது. உயரமான மலை, ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரமான மலை, எப்பொழுதும் பனி மேகம் மூடி இருக்கும். அந்த ஹெர்மோன் மலையினுடைய அடிவாரத்திலிருந்து தான் சாலமோன் ஹீராமுக்கு இருந்த நட்புறவாக இருந்தாலும் சரி, வள்ளுவர் சொல்லுவார், உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவது நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோல, ஆடை வந்து விலகுகிற போது உடனே அதை வந்து மூளை வேலை செய்கிறது இல்லை அந்த நேரத்தில்.
உண்மைதான்.
மூளை போய் ஏ கையை போ போய் என்னுடைய ஆடை எப்படி கலர்றது மாதிரி இருக்குது போய் புடி அப்படின்னு சொல்ல மாட்டாது. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே உடனே போகுது கை.